வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்ட காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:58க்கு. இன்றைய திதி காலை 7:06 வரை சதுர்த்தி, பின் பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 3:21 வரை கேட்டை நட்சத்திரம், பின் மூலம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:57 வரை சித்த யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் அளவுடன் இருப்பது நல்லது. மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். அரசு தொடர்பான செயல்களில் காலதாமதம் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் பொறுப்புகளும் அலைச்சல்களும் அதிகரிக்கும். உயர்கல்வி குறித்து செயல்பாடுகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. மனதில் வித்தியாசமான கற்பனைகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் விரயம் உண்டாகும். மறைமுகமான சில தடைகளால் காலதாமதங்கள் உண்டாகும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாலின மக்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். சுபகாரியங்கள் கைகூடி வரும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தனவரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சிந்தனையில் தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் வரவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். அணுகுமுறையில் சில மாற்றம் உண்டாகும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். பொன் பொருட்சேர்க்கை குறித்து எண்ணம் அதிகரிக்கும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பயணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சமூக பணிகளில் தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். வீடு மாற்றம் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாக இருக்கும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். விளையாட்டு சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மனதில் இருக்கும் எண்ணங்களை வெளிப்படுத்துவீர்கள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்தினர்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பீர்கள். உயர்நிலை கல்வி சாதகமாக இருக்கும். எதிர்பாராத சில தனவரவுகளின் மூலம் மேன்மை உண்டாகும். அடமான பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலக பணிகளில் மற்றவர்களை எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. உடன் பிறந்தவர்கள் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மனதில் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். தான தர்மம் தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். குடியுரிமை பிரச்சனைகளால் விரயம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களால் அலைச்சல்களும் அனுகூலங்களும் உண்டாகும். வாழ்க்கை துணைவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாலின மக்களால் அனுகூலம் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். காணாமல் போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வீடு பராமரிப்பு தொடர்பான பணிகள் நிறைவேறும். சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். மருத்துவத்துறையில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உடனிருப்பவர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.